வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அவிநாசியில் வடக்கு பார்த்த இரண்டு சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவிநாசி பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுங்க. அதாவது அவிநாசி பைபாஸ்லேருந்து பல்லடம் போகிற பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். அதில் கட் ரோடு, தார் ரோட்டில், பஸ் ரூட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நம்ம சைட்லேருந்து இந்த கல்யாண மண்டபம் ஸ்ரீ ராஜ கணபதி மகால், இந்த கல்யாண மண்டபம் நம்ம சைட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல்யாண மண்டபத்து பக்கத்துலேயே காலேஜ் ஒன்று இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த காலேஜும் அமைஞ்சிருக்குதுங்க. தீரன் சின்னமலை காலேஜ். நம்ம சைட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காலேஜு, கல்யாண மண்டபம், அவிநாசி பைபாஸு இதெல்லாமே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுப்பாளையம் வில்லேஜில் சைட் இருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோட்டு மேலே சைட்டுங்க. இது பஸ் ரூட்டுங்க, தார் ரோடு பஸ் ரூட்டுங்க. இதுதாங்க சைட்டுக்குள்ளே போகிறது. இதுலேருந்து அந்த வேப்பமரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே போனோம்னா நம்ம சைட்டுங்க. சுற்றி வீடுகள், குடியிருப்பு பகுதிகளுங்க. அவிநாசி இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதிகள், தண்ணி வசதி இருக்குதுங்க, இபி வசதி இருக்குது, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இந்த இடத்துக்கு போனீங்கன்னாவே நல்ல ஒரு பூஞ்சோளமாக இருக்குங்க. பாருங்கள், அட்மாஸ்பியரே ரொம்ப நல்லா இருக்குங்க. க்ரீனு க்ரீனரியாக இருக்குங்க. சுற்றி தென்னை மரம். இந்த தென்னை மரத்தை ஒட்டுன சைட்டு தானுங்க நம்ம சைட்டு. ரெண்டு சைட்டுங்க. ஒரு சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு நாற்பது, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. அது பக்கத்துலேயே சின்ன சைட்டு ஒன்றுங்க, அதாவது இருபதுக்கு நாற்பதுங்க. மொத்தம் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு நாலு நாலரை நாலு நாலரை சென்ட்டு வருங்க. நாலரை சென்ட்டு வருங்க. மொத்தம் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பது, அதில் ஒரு இருபது, ஐம்பது அடி வருங்க. ஐம்பதுக்கு நாற்பதுங்கிற மாதிரி வருங்க. பாருங்கள், இபி வசதி இருக்குது. இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது சைட்டுங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. அவிநாசி அஞ்சு நிமிஷம் ட்ராவலு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு, தண்ணி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா Samy Realestate பல்லடம் கூப்பிடுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறனாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். அருமையான இடம். இந்த இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. Samy Realestate பல்லடம். இந்த சைட்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்களே செல்லர் கூட பேசிக்கலாம். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க.
மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. அவினாசிக்குள்ளே இடம் வாங்கணும் வீடு கட்டுறக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப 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 அருமையான இடங்க. பல்ல சாரி அவினாசி ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க. போர் போடுறனால போர் போட்டுக்கலாம். போர் போட்டிங்கன்னா இரநூறு அடியிலேயே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. பக்கத்து சைட்டில் போர் போட்டிருக்காங்க பாருங்கள். இரநூறு அடியில் தண்ணி வந்திருக்கு. இங்கே தண்ணி பஞ்சாயத்துலேயே கொடுத்துருவாங்க. தண்ணி வசதி, இபி வசதி, அப்ரூவ்டு வசதி, ரோடு வசதி. அவினாசி ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலு. பக்கத்தில் காலேஜு, கல்யாண மண்டபம், வடக்கு பார்த்த சைட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தால் கூப்பிடுங்க. இடம் மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. Samy Realestate, Palladam. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.